தாதுக்களும் இருக்கு. முள்ளங்கியில இருக்கக்கூடிய ஃபோலேட் அப்படிங்கிற பி வைட்டமின் நம்ம எலும்பு மஜ்ஜையில ரத்த வெள்ளை அணுக்களும் சிவப்பு அணுக்களும் உற்பத்தி ஆகிறதுக்கும் மற்றும் நம்ம மரபணுவான டிஎன்ஏவை உற்பத்தி பண்ணக்கூடிய செயல்முறைக்கு மிக அவசியமான சத்து ஃபோலேட் சத்து, பி வைட்டமின் சத்து. அது முள்ளங்கியில அதிகம். அடுத்தது இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் அப்படிங்கிற தாது சத்து, இது நம்ம இதயத்தோட செயல்திறனுக்கும் நம்ம நரம்பு மண்டலத்தோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு தாது. அது முள்ளங்கியில அதிகம். அடுத்து இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் சி, கொலாஜன் சத்துக்கள். நம்ம உடம்புல கொலாஜன் உருவாக்க தேவையான முக்கியமான சத்து வைட்டமின் சி. நீரில் கரையக்கூடிய இன்னொரு வைட்டமின் சத்து வைட்டமின் B6. இது நம்ம உடம்புல பல்வேறு என்சைம்கள், நொதி எதிர்வினைகளுக்கும் முக்கியமா மெட்டபாலிசம் வளர்சிதை மாற்றங்களுக்கும் தேவைப்படக்கூடிய முக்கிய வைட்டமின் வைட்டமின் B6 முள்ளங்கியில இருக்கு. முள்ளங்கியை பொறுத்த வரைக்கும் இந்த சிறுநீரக கற்கள், கல் அடைப்பு ஏற்படுறதுல தடுக்கிறதுல ஒரு நல்ல பங்கு இருக்கிறது ஆராய்ச்சிகள் மூலமாக.